மாத்திட்டான். ஆனா அந்த பேருக்கு அந்த காப்பீடு திட்டத்தை வாங்கிட்டு போனாலே பெட்டி தான், பெட்டி தான் வைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அவன் பேர்ல இருக்கு, அது ஒரு ஆள் பேர்ல. இப்ப புதுசா வச்சிருக்காங்களே கலைஞர் காப்பீட்டு திட்டம். விளங்குமா? அங்க போய் அந்த இதுல பதிஞ்சு வந்தா அந்த கார்டை கொண்டு போய் பெரிய ஆஸ்பத்திரி கொடுத்து வியாதி இருக்குன்னு சொன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னா, வியாதி பார்த்துட்டு இவ்வளவு ரூபா செலவாகும்னு சொல்லி இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அனுப்புவாங்க. இன்சூரன்ஸ் வந்து அந்த ஆள் பேர்ல பணத்தை கட்டணும். யாருக்கு? யாருக்கு கட்டணும்? ஆஸ்பத்திரிக்கு. அந்த இன்சூரன்ஸுக்கு யார் பணம் கொடுக்கணும்? கவர்மெண்ட் கொடுக்கணும். அம்மா கொடுத்தாங்க, இவன் கொடுக்கல. இன்சூரன்ஸ் நடக்கல, ஏமாத்துறான், நடக்கல, நடக்கல. அதான் நீ சொல்ல, இது ஏன் சொல்ல வரேன்னா உங்களுக்கு தெரியாது. நான் உள்ளே சொல்றேன், நீ பெரிய ஆஸ்பத்திரி போய் பாருங்க. நாங்க இருக்கும்போது பெரிய ஆஸ்பத்திரி எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு பாருங்க. மாத்திரை வாங்க முடியாது ஒண்ணு. ஏன் உள்ள சாக்கடை உடைஞ்சு போகுது பெரிய ஆஸ்பத்திரியில. அன்னைக்கு அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் மோதிரம் போட போயிருந்தோம். அன்னைக்கு பிறந்த குழந்தைகளுக்கு சாக்கடை உடைஞ்சு போயிட்டு இருக்கு, பார்க்க ஆள் கிடையாது. தூத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பல இடத்துல தண்ணி உடைஞ்சு போகுது, பார்க்க கிடையாது, சாக்கடை கலந்து வருது. அந்த ஆள் சொல்றான், யார் அந்த வார்டு கவுன்சிலர் சொல்றான், நீங்க தண்ணி பிடிக்கிறான்னா 8 மணிக்கு பிறகு பிடிங்க, முதல்ல பிடிச்சிங்கன்னா சாக்கடை தண்ணி தான் வரும் அப்படிங்க. எப்படி இருக்கு பாருங்க, அலங்கோல ஆட்சி. இந்த ஆட்சி தேவையா? எனக்கு முன்னால் பேசுறவங்க சொன்னாங்க, 300 ரூபா கொடுத்தாங்க ஓட்டு போட்டின்னு. கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, நீங்க 300 ரூபா ஆகிட்டு ஓட்டு போட்டீங்க. அவன் நம்ம வீட்டாளுக்கு அலுப்பு அலுப்புன்னு சொல்லிட்டு போய், அலுப்புனா முன்னால் அலுப்பு படுத்து சாப்பிடுவாங்க. என்ன சொல்றீங்க? சிஞ்சர் பீர் இருக்கும், அலுப்பு மருந்தை போட்டு சாப்பிடுவோம். இப்போ அலுப்புணும்னு என்ன சொல்றேன், அம்மா அலுப்பா இருக்குதான். சரி அலுப்பா இருக்குன்னா நம்ம இஞ்சி துவச்சி கொடுக்கலாம், அதான் கொடுக்கலாம். அவன் நேரம் எங்கே போய் நிற்கான்? கடையில் போய் நிற்கான். அவன் என்ன சொல்றா, இதான் ஜமீன் பாட்டிலு 300 ரூபா 400 ரூபா விற்கிற பாட்டில் 500 ரூபாய்க்கு விற்கான். விற்கான்ல அந்த 500 ரூபா. அப்படி டெய்லி அவனுக்கு அலுப்பு வந்து டெய்லி வேலைக்கு போகிறவனுக்கு அலுப்பு தான். ஒரு பாட்டிலுக்கு 100 ரூபா கூட்டினா ஒரு மாசத்துக்கு 3000 ரூபா ஆச்சு. 3000 ரூபா ஆச்சுல்ல? உங்களுக்கு 1000 ரூபா தாரா தந்தானா? 1000 ரூபா கொடுத்தானா? கொடுக்கல, கொடுக்கல. அதே அவன் என்ன சொல்றான், அதுக்கு அவர் கேட்க ஸ்டாலின் சொல்றாரு, நம்ம முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றாரு, தகுதி உள்ள பெண்களுக்கு கொடுக்கப்படும். ஏயா எங்க வீட்டு பெண்களுக்கு நீ தகுதி பார்த்து கொடுக்கறதுக்கு நீ யாரியா?
நான் கேட்க, இவனே தகுதி பார்க்கறது நல்லா யோசனை பண்ணுங்க. ஒரு பெண்ணை தகுதியை பத்தி பேசுறாங்க யார் பேசணும்? கெட்ட புருஷன் பேசணும், உண்டா இல்லையா? ஒரு பொண்டாட்டியை பார்த்து, ஒரு பெண்ணை பார்த்து தகுதியை பார்த்து பேசுறதா யார் பேசணும்? அவ புருஷன் பேசணும். அப்படி இல்லாட்டா கல்யாணத்துக்கு முன்னாலன்னா அவ தாய் தாப்பு பேசணும். இவன் சொல்றான் தகுதி பார்த்து கொடுப்பாரு. என்ன தகுதியை கண்ட? உன் குடும்பத்தை தகுதி தெரியாதா? கேட்க தகுதி தெரியாதா? என்ன அதையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம. கேட்டலா? அது எனக்கு முன்னால் பேர் எல்லாரும் சொன்னாங்க 300 ரூபா 300 ரூபா. நாங்க கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இந்த 300 ரூபா வாங்கிட்டு இன்னைக்கு படுற பாட பாருங்க. இந்த அம்மா வந்துச்சா? என் தம்பி சொன்னான், அந்தோணி சொன்னான், தண்ணி வந்தப்போ உள்ளெல்லாம் போனோம். அந்த அங்கே அந்த சுடுகாட்டில் கூட பிரேதம் வெளியே வருது. நாங்கள் அதெல்லாம் பார்க்க போனோம். இங்கேருந்து நடந்தான் போனோம். பிரேதத்தை எழும்பி அந்த பேச்சு கூட வெளியே வந்துட்டு இருந்தாங்க. போய் பார்த்தோம். தண்ணி எடுக்கிறதுக்கு அந்த மோட்டர் போட்டு எல்லா வேலையும் பார்த்தோம். இந்த அம்மா வந்துச்சா? இந்த எம்பி வந்துச்சா? சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க. அது மனிதாபிமானம் இருக்கு, கொடுக்கும். தம்பி வந்து கேட்டா உடனே செஞ்சு கொடுத்தோம். நான் ஏன் சொல்ல வரலாம், மக்களுக்கு நீ என்ன செஞ்ச? நீ கோடி கோடியா சம்பாத்தியம் பண்றான். அவன் அமைச்சர் பூராமே கோடி கோடியா சம்பாத்தியம் பண்றாங்க. எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்காங்க? மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? அவங்க என்ன சொல்றாங்க அம்மா? நல்லா கேட்டுக்கோங்க அம்மா, பெரியம்மா கேட்டுக்கோங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எலெக்ஷனோட 1000க்கு 2000 ரூபா கொடுப்போம், எங்களுக்கு ஓட்டு விழும், நாங்க ஜெயிப்போம் அப்படிங்க. அந்த 2000 ரூபா நமக்கு தேவையா? யோசனை பண்ணுங்க. அண்ணன் கொடுக்க 2000 ரூபா தேவையா? 2000 ரூபா வாங்கிடுவோம். நம்ம வீட்டுக்காரு மது கடையில போய் சாஸ் பாஸ்ல போய் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் குடிச்சிட்டு வந்துடுவாரு. என்ன ஆகும் பாருங்க. இத பாருங்க, இந்த அம்மா, இந்த எம்பி நம்ம கனிமொழி இருக்குல்ல, அந்த அக்கா சொல்லிச்சு, தமிழ்நாட்டில் விதவைகள் பெருத்துட்டாங்க, தமிழ்நாட்டில் விதவைகள் பெருத்துட்டாங்க. அதுக்கு அவ்வளோ முதிர்ச்சியா இருக்கு பாருங்க, அவ்வளோ அறிவு கண்டுபிடிப்பு பெருத்துட்டு. ஏன்னா அவ்வளோ குடிச்சாங்க, குடிச்ச ஆண்களை பூரா இறந்து போறாங்க. அதனால எங்க அண்ணன் வந்த உடனே முத கையெழுத்து டாஸ்மாக் கடையை மூடுறது சொல்லிச்சுல்ல, சொல்லிச்சுல்ல, மூடிட்டா மூடிட்டா மூடல. நீ பாருங்க, அவன குடி ரோட்ல நடமா. இன்னைக்கு தான் இங்கதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லது ஏதாவது மீட்டுக்கு 2 பேரும் அடிச்சே தான் நிற்பாங்க. ரோட்ல போக முடியல பெண்கள். அங்கே பாருங்க, இந்த கஞ்சா கிலோ கணக்கில் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு கூட ஒரு இடத்துல 126 கிலோ பிடிச்சிருக்கான்.
பேசாம இவரு கஞ்சா விவசாயம் பண்ணிடலாம். ஓ மக்கள் கஞ்சா விவசாயம் பண்ணு அப்படின்னு. என்ன அவனும் சின்ன பையன், வாரிய பிள்ளைய, பொட்ட பிள்ளைய போக்குடு பார்ல உட்காந்து தண்ணி அடிக்காங்க பொட்ட பிள்ளைய. எங்கேயாவது உண்டு அந்த கலாச்சாரம்? இதெல்லாம் தப்பு பண்றான், எவ்வளவோ தப்பு பண்றான், மக்களுக்கு விரோதமா ஆட்சி செய்யறான். ஆனா அதுக்கு ஒரு பதில் அடிக்கா பாருங்க, இந்தி ஒழிக.